தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி 356 என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி 356 என்னாச்சு?
ஏமாத்தாதே, ஏமாத்தாதே,
ஏமாத்தாதே, ஏமாத்தாதே.
தொகுப்பூதிய செவிலியர்களை ஏமாத்தாதே,
தொகுப்பூதிய செவிலியர்களை ஏமாத்தாதே.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்,
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
தொகுப்பூதிய செவிலியர்களின் பணி நிரந்தரம் செய்,
தொகுப்பூதிய செவிலியர்களின் பணி நிரந்தரம் செய்.
தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கம் சார்பாக பணி நிரந்தரம், தொகுப்பூதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 19/12/2025 முதல் உள்ளிருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. தொகுப்பூதியம் மற்றும் செவிலியர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கிட கோரி சென்னையில் கடந்த 3 நாட்களாக உள்ளிருப்பு போராட்டம் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது மாவட்டங்களில் உள்ள மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் இப்போராட்டம் நடைபெற்றது. இதில் செவிலியர்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கையை வலியுறுத்தினர்.
தியாகிகளே,
இன்னுயிர் ஈந்த தியாகிகளே,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உங்களுக்கெல்லாம் வீர வணக்கம்,
உங்களுக்கெல்லாம் வீர வணக்கம்.
உங்கள் தியாகம், உயிர் தியாகம், வீண் போகாது தோழர்களே,
உங்கள் தியாகம், உயிர் தியாகம் வீண் போகாது தோழர்களே.
நீங்கள் காட்டிய பாதையிலே,
நீங்கள் காட்டிய பாதையிலே முன் செல்வோம் தோழர்களே.
முன் செல்வோம் தோழர்களே, வெல்லட்டும், வெல்லட்டும், பெருந்திரள் முறையீடு வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும். பெருந்திரள் முறையீடு வெல்லட்டும்.
சார், நான் நீலகிரி ஆரம்ப சுகாதார நிலைய செவிலியராக பேசுகிறேன். நாங்கள் வந்து 2015 2019லேருந்து ஒப்பந்த அடிப்படை செவிலியர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. இப்போ வரைக்கும் 10 வருஷத்துக்கு மேலாகியும் ஒப்பந்த அடிப்படையிலிருந்து நிரந்தர செவிலியராக மாற்றம் பெறாமல் இருக்கிறாங்க. அதே 18,000 சேலரிக்கு இந்த கால சூழ்நிலையில் 18,000 சேலரி வந்து எங்கள் குடும்ப சூழ்நிலைகளை நடத்துறதுக்கு ஏதுவானதாக இல்லை. சுகாதார நிலையங்களில் 4 செவிலியர்கள் இருக்கிற பட்சத்தில் ஒரு செவிலியர்களோ அதிகபட்சமாக 2 செவிலியர்கள் இருக்கும் நிலை இருக்கிறதுனால எங்களால் பழு சுமையினால கரெக்டாக ஒர்க் பண்ண முடியறதில்ல. ஃபிசிக்கலாகவும் சரி மென்டலாகவும் அதிக வேலை பளு இருக்கிறதுனால முடியறதில்ல. ஆரம்ப சுகாதார நிலையங்களில் ஃபார்மசிஸ்ட்டு, லேப் டெக்னீஷியன்ஸு இல்லை ஒர்க்கர்ஸ் கூட இல்லாதனால ஓபி சீட்டு போடுற நிலைமை கூட ஒவ்வொரு டைம் ஏற்படுறது. முதல்வர் அவர்கள் நிறைய நல்ல திட்டங்களை வந்து எங்களுக்கு ஆரம்ப சுகாதார நிலையங்களையும் ஜிஹெச் சைட்லேயும் அமுல்படுத்தியிருக்காது. அந்த அமுல்படுத்தினதெல்லாம் நாங்கள் செயல்முறைப்படுத்துறதுக்கு போதுமான செவிலியர்கள் இல்லாதனால எங்களால் பேஷண்ட்டுக்கு ப்ராப்பராக அந்த ஸ்க்ரீனிங்லாம் பண்ண முடியறதில்ல. எங்களுக்கு வந்து சம வேலை சம ஊதியம் வந்து எங்களுக்கு அமுலுக்கு வரணும். அதே ரெகுலர் பேல உள்ள நர்சஸ் மாதிரியே தான் எல்லா வேலைகளையும் நாங்களும் செய்கிறோம். ஆனால் எங்களுக்கு ஈக்குவல் பே இல்லாதனால எங்களுக்கு ஈக்குவல் பே, சம வேலைக்கு சம ஊதியம் திட்டமும் அமுல்படுத்தணும். ஆரம்ப சுகாதார நிலையங்களும் எல்லா ஜிஹெச் மெடிக்கல் காலேஜ்லேயும் உள்ள வேக்கன்சி வந்து இது பண்ணும், எங்களோட பழுச்சுமையை வந்து கம்மி பண்ணுன்றதை நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்களோட கோரிக்கைகளை மாண்புமிகு முதலமைச்சரும் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சரும் ஏற்று எங்களுக்கு நல்ல வழியை சொல்லுவாங்கன்ட்டு நாங்கள் வெயிட் பண்ணுறோம்.
சார், நாங்கள் 2015-19ன்னு சொல்லிட்டு எம்ஆர்பி போர்டு மூலியமாக எக்ஸாம் எழுதி செவிலியர்கள் அனைவரும் தேர்வு செய்யப்பட்டோம். நாங்கள் 2015லேருந்து 19, இது இப்போ 26 ஆயிடுச்சு. இது வரைக்கும் நாங்கள் பாதி பேருக்கு மேலே பணி நிரந்தரம் செய்யப்படாமல் இருக்கிறோம். எங்கள் கோரிக்கைகள்லாம் முன்னிறுத்தி சென்னையில் வந்து உள்ளிருப்பு போராட்டம் கடந்த 3 நாட்களாக நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே வந்து எங்களுக்கு எந்த பாசிட்டிவான ரிசல்ட்டும் வரலன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்கள்லையும் இருக்கிற எம்ஆர்பி செவிலியர்கள் அனைவரும் அந்தந்த மாவட்ட தலைமை மருத்துவமனையிலையும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலையும் உள்ளிருப்பு போராட்டம் வந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்க கோரிக்கை என்னன்னா, எங்களை எல்லாத்தையுமே பணி நிரந்தரம் செய்யணும். நீதிமன்ற உத்தரவுப்படி எங்க எல்லாத்துக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கணும்னு சொல்லிட்டு நாங்க எல்லாருமே வந்து உள்ளிருப்பு போராட்டத்துல இருக்கிறோம். சென்னையில வந்து எங்களுக்காக எங்க தோழர்கள் எல்லாம் போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்ற மாதிரி எங்க மாவட்ட தலைநகர்ல இருக்கிற மருத்துவமனையில எல்லாரும் உள்ளிருப்பு போராட்டத்தில் இருக்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்களும் சுகாதாரத்துறை செயலாளர் அவர்களும் எங்க கோரிக்கைகள் எல்லாம் ஏற்று எங்களுக்கு ஒரு நல்ல முடிவா சொல்லணும்னு சொல்லிட்டு நாங்க செவிலியர்கள் அனைவரும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதுவரை அவங்க நல்ல முடிவு சொல்ற வரைக்கும் எங்க செவிலியர் போராட்டங்கள் வந்து தொடர்ந்து நடைபெற்றுட்டே தான் இருக்கும்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.